தென் நம்மளுடைய anti stretch mark cream and body scrub. So இது ரெண்டுமே சேர்த்து யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஸ்ட்ரெச் மார்க்கில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். பாடி ஸ்க்ரப் வந்து வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணும். And then anti stretch mark cream வந்து like daily two times use பண்ணணும். காலையிலையும் ஈவினிங்குன்ற மாதிரி டெய்லி டூ டைம்ஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி டூ வீக்ஸில் வந்து நல்ல ஒரு விசிபிள் ரிசல்ட் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் மார்க் குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் then ஒரு த்ரீ மந்த்ஸ் அது அதுக்கும் மேலே நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து safe even for pregnant ladies. Okay, so ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுன்றது போட்டிருக்காங்க. ஓவரால் பாடி எல்லா ஏரியாலையும் யூஸ் பண்ணலாம். அண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கும் பிரெஸ்ட் ஃபீடிங் லேடிஸ்க்கும் கொடுக்கலாம். ஓகே, பிரெஸ்ட் ஃபீடிங் பேபிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருந்தாலும் ஓகே, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் ஓகே. ரொம்ப ரொம்ப சேஃபஸ்ட்டான ப்ராடக்ட். ஓவரால் பாடியில் எங்கே ஸ்ட்ரெச் மார்க் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். மென் அண்ட் விமன் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாம். பாய்ஸ்க்கு ஸ்ட்ரெச் மார்க்ஸ்க்கு இருக்குது அப்படின்னா யூஸ் பண்ணலாம். ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெச் மார்க் இருக்கும், அவங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் ப்ரெக்னென்சியில் வர ஸ்ட்ரெச் மார்க்ஸ்க்கும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது ரெண்டுமே நமக்கு இப்போ ஆஃபரில் இருக்குது. So don't miss it.